ஹாய், வணக்கம். இன்னைக்கு வந்து டம்ளர் புட்டு செய்ய போகிறேன். அஞ்சே நிமிஷம் ரெடி பண்ணிடலாம், வாங்க பார்க்கலாம். இப்போது சிகப்பரிசியை வந்து நல்லா வறுத்து கடாயில் வச்சு வறுத்துட்டு அதோட சுடுதண்ணி ஊற்றி பிசைஞ்சிட்டு கொஞ்சமாக தேங்காய் துருவல் போட்டு பிசைஞ்சு வச்சுருக்கேன். இப்போ டம்ளரில் வச்சு ரெடி பண்ணிடலாம். இப்போ பாருங்கள், இது வந்து லைட்டாக எண்ணெய் தடவிட்டு இந்த டம்ளரில் அப்படியே நிரப்பி வச்சுருக்கேன். இப்போ இதை வந்து எடுத்துடலாம். இப்போது இது டம்ளர் ரெடி ஆயிடுச்சு. இது பேருக்கட்டும். இன்னொன்று ரெடி பண்ணிடலாம். என்னன்னு பாருங்கள், இதில் கொஞ்சமாக ஆயில் தடவிட்டு ரொம்ப அழுத்தம் கொடுக்காம லேசாக வந்து இப்படி மாவு போட்டுடலாம். இதை வந்து நீங்கள் பச்சரிசிலையும் செய்யலாம். சிகப்பரிசி வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லது. பாருங்கள், இதை வச்சு இதையும் தட்டிடலாம். ஆனால் தட்டும்போது இதை பார்த்துக்கணும், டக்குன்னு இது வந்து உதுமுறாமல் தட்டிடணும். இது நம்ம அழுத்தம் கொடுக்க தட்டும்போது இது வந்து உதிரும், அதனால் வந்து பார்த்துக்கணும். கரெக்டாக வந்துருச்சு. இப்போ நம்ம இதை வேக வச்சிடலாம். முழுமையாக நீங்கள் இட்லி பானையில் இந்த மாதிரி உள்ளார இந்த இட்லி பானைக்குள்ள இப்படி கொஞ்சம் வரா மாதிரி இப்படி வச்சுருங்க. அதே மாதிரி மூடும்போது இதை வந்து கொஞ்சம் லைட்டாக ஒட்டாத மாதிரி மூடிடணும். இப்போ பாருங்கள், அஞ்சே நிமிஷத்துல ரெடி ஆயிரும். இது வந்து இன்ஸ்டண்ட்டாக இன்ஸ்டண்ட்டாக வந்து நான் செய்கிறது, வறுத்து காமிக்கல. எப்படின்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக லேசாக நெய் விட்டு வறுத்துருங்க. வறுத்துட்டு அதுக்கப்புறம் நல்லா சுட வச்ச சுடு தண்ணியை வெது வெதுன்னு ஊற்றி நல்லா உதிரி பாகத்துக்கு பிசைஞ்சிக்கணும். இங்கே பாருங்கள், இந்த பாகத்துக்கு பிசைஞ்சிடணும். நல்லா ரொம்ப தண்ணியாக ஊற்றக்கூடாது, களி மாதிரி ஆகிடும். அப்புறம் புட்டு சாப்பிட்றப்ப அது புட்டு மாதிரி இருக்காது. பாருங்கள், இது மாதிரி உதிரியாக கொஞ்சம் எடுத்து இதில் வச்ச தமிழில் இந்த மாதிரி உதிரி பாகத்துக்கு நம்ம வந்து அதை சுடு தண்ணியில் லைட்டாக பிசைஞ்சிக்கணும். கொஞ்சம் ஒரு பிஞ்சு உப்பு போட்டு பிசைஞ்சு இந்த மாதிரி வச்சிடணும். நெக்ஸ்ட்டு நீங்கள் அதுக்கப்புறம் கொஞ்சம் இந்த டம்ளரில் லைட்டாக நெய் இல்லைன்னா ஆயில் தடவி அதை வந்து உள்ளே போட்டுடணும். போட்டுட்டு நல்லா அப்படியே அழுத்தம் கொடுக்காம லேசாக ப்ரெஸ் பண்ணி அப்படியே டக்குன்னு கவுத்துட்டு நீங்கள் வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் வேக வச்சிங்கன்னா இது ரெடி ஆயிடும். இப்போ நம்ம வந்து இந்த சிகப்பரிசியை வந்து ரெடிமேடாக நமக்கு கிடைக்க கிடைக்குது. இல்லைன்னா நம்ம வந்து வீட்டில் வந்து கொஞ்சம் நேரம் ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் நிழலில் கொஞ்சம் உலர்த்தி போயிட்டு புட்டுக்கு அரைச்சிட்டு வாங்க. மிஷினில் கொடுத்து நீங்கள் புட்டுக்கு அப்படின்னு சொன்னீங்கன்னா நல்லா அரைச்சி கொடுப்பாங்க. அதுலேயே சேமியா புட்டுக்கு அரைச்சி கொடுக்க சொன்னால் அதையும் அரைச்சி கொடுப்பாங்க. இந்த மாதிரி நார்மல் இந்த குழா புட்டு இது மாதிரி புட்டுங்களுக்குலாம் இந்த மாதிரி சொல்லுங்கள், இந்த இந்த மாதிரி அரைச்சி கொடுத்துருவாங்க. நீங்கள் வந்து இதே மாதிரி செய்யலாம். இல்லை வந்து நீங்கள் இது இல்லை மாவு இந்த மாவு இல்லைன்னு சொன்னால் நீங்கள் பச்சரிசி மாவு அந்த மாவில் இதே மாதிரி ரெடி பண்ணி செய்யலாம். இன்னொன்று பார்த்தீங்கன்னா இது வந்து தேங்காய் துருவல், சர்க்கரை இதை வச்சு கூட வச்சு சாப்பிட்லாம். சாப்பிட்றது வாழைப்பழம் மெயினாக தொண்டை அடைக்கிறப்ப தான் வாழைப்பழம் சேர்த்து சாப்பிட்டுக்கலாம். டேஸ்ட்டாகவும் இருக்கும், நல்லாவும் இருக்கும். அப்படியும் நீங்கள் வந்து சைட் டிஷ் உங்களுக்கு தேவை சாப்பிட்லாம். கொண்டக்கடலை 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 குருமா, அதுக்கப்புறம் உருளைக்கிழங்கு குருமா, இதெல்லாம் வந்து கொஞ்சம் சைடில் சேர்த்துக்கலாம். உருளைக்கிழங்கு குருமானா ரொம்ப தண்ணியாக வச்சு பண்ணக்கூடாது, கெட்டியாக கொண்டக்கடலையோடு சேர்த்து உருளைக்கிழங்கு போட்டு அது குருமா சாப்பிட்லாம். இது தனியாகவே கொண்டக்கடலை கிரேவி பண்ணி போட்டு சாப்பிடலாம். சூப்பராக இருக்கும் சைட் டிஷ் இருக்கும். இதெல்லாம் வந்து லீவ் டைமில் தான் நீங்கள் செய்ய முடியும். அதனால் கண்டிப்பாக லீவ் டைமில் செஞ்சு பாருங்கள். மற்ற டைமில் வந்து இதுக்கு பொறுமையாக செய்யணும். அந்த அளவெல்லாம் கரெக்டாக இருக்கணும். தண்ணி இதெல்லாம் வந்து கரெக்டாக பிசைஞ்சிக்கணும். அப்போ தான் உங்களுக்கு புட்டு நல்லா வரும். அதே மாதிரி இதே டம்ளர் வைக்கணும். நீங்கள் வந்து டம்ளர் புட்டு இந்த மாதிரி இது இல்லைன்னா நீங்கள் வந்து குழா இருந்ததுன்னா குழால செஞ்சீங்கன்னா இன்னும் உங்களுக்கு சூப்பராக வந்துடும். அதனால் நீங்கள் அந்த மாதிரி செய்யுங்க, செஞ்சு சாப்பிடுங்க. லீவ் டைமில் பொறுமையாக கொடுங்க குழந்தைங்களுக்கு. அப்போ தான் வந்து இந்த சிகப்பரிசியுடைய சத்து வந்து நமக்கு மாதத்துக்கு ஒரு நாள் அப்படி சாப்பிட்டீங்கன்னா ரொம்ப நல்லது உடம்புக்கு. செஞ்சு பாருங்கள், எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இப்போ அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு, இதை பார்த்துடலாம். எங்கிட்ட நல்லா பாருங்கள், சூப்பராக வந்துருச்சு பாருங்கள். இதை வந்து நம்ம சுடு தண்ணியில் லைட்டாக பிசைஞ்சிருக்கோம். அதனால வந்து நீங்கள் வறுத்துருக்கோம் வேறு லைட்டாக கடாயில் வறுத்ததுனால உங்களுக்கு சீக்கிரம் வந்துருச்சு, ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். டம்ளர் புட்டு ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். நாளைக்கு பார்க்கலாம். பாய்.